வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமார். அதாவது பாத்தீங்கன்னா சேலத்துல பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமா இது வரைக்கும் யாரும் ஒண்ணும் பெருசா அறிவிக்காத ஒரு அறிவிப்புன்னு அறிவிக்கிறேன். அதாவது நமக்கு பனமரத்துப்பட்டி பிரிவுல ஒரு ரெண்டு பிளாட் இருக்கு. பனமரத்துப்பட்டி பிரிவு தாண்டின உடனே ஒரு பதினாறு பிளாட் இருக்கு. எந்த பிளாட்ல நீங்க வீடு கேட்டாலும் சரி, ஒரு ஏழு லட்ச ரூபா பணம் மட்டும் உங்ககிட்ட இருந்தா போதும், உங்களை நான் சொந்த வீட்டுல கண்டிப்பா உட்கார வைக்கிறேன். ஏழு லட்ச ரூபா முன்பணம் இருந்தா போதும், உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு, சரிங்களா? நான் கட்டி தரேன். சைட் நம்பர் இருக்கு, அதாவது எதை நம்ம கிட்ட இருக்கு, சரிங்களா? நீங்க வந்து ஆட்டோ டிரைவரா இருக்கலாம், வேன் டிரைவரா இருக்கலாம், அல்ல ஒரு பிளம்பரா இருக்கலாம், ஒரு எலக்ட்ரிஷியனா இருக்கலாம். இப்படி போராடிட்டு சொந்த வீட்டுல வாங்க முடியலையே, அந்த ஏக்கத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். எங்களால முடியும், எங்ககிட்ட இடம் இருக்கு, வாங்க. பேங்க் லோன் வசதி நம்ம நிறைய பேங்க் பாத்தீங்கன்னா நமக்கு லோன் கொடுக்க தயாரா இருக்காங்க. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தா மட்டும் போதும். நேரடியா வந்து ஆபீஸ்ல உட்காருங்க. உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கண்டிப்பா நாம வாங்கி தரோம், கட்டி தரோம்.